பாராளுமன்ற தேர்தல் சட்டத்துக்கு அமைய தேர்தல் அறிவிக்கப்பட்டு 7வது நாளிலிருந்து 14வது நாள் வரை தபால் மூலம் வாக்களிப்பதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய எதிர்வரும் 8ஆம் தேதி வரை விண்ணப்ப படிவங்களை அனுப்ப முடியும்.
2024 නොවැම්බර් මාස 14 වෙනි දින පැවැත්වෙන
2024 நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல விண்ணப்ப படிவங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று ஆரம்பமானது. அதற்கமைய இன்று முதல் எதிர்வரும் 8ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் தேர்தலுக்கான தபால் மூல விண்ணப்பங்களை அனுப்பி வைக்க முடியும். 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் இடாப்பே இதற்காக பயன்படுத்தப்படவுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பிற்கு விண்ணப்பித்த அனைத்து வாக்காளர்களும் இம்முறை தேர்தலுக்காக மீண்டும் தபால் மூல வாக்களிப்பிற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்தல் கட்டாயமாகும். இதற்கமைய தகமையுள்ள அனைத்து விண்ணப்பதாரர்களின் விண்ணப்பங்களையும் எதிர்வரும் 8ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் உரிய மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருக்கு அனுப்பி வைக்க முடியும்.
නායකයන්ගෙන් නිසි වේලාවට මේ අදාළ තැපැල් ඡන්ද ඉල්ලුම්පත් භාර දීමට කටයුතු කරන්න.